இன்னைக்கு எபிசோட்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர் கொளுத்தி ஊர் கொளுத்தின்னு வாங்கல, அதுல சிறந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நடிப்பு அரக்கி இருக்காங்களே வியானா, அவங்க தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு எபிசோட்ல அந்த மாதிரி கொளுத்தி கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிறைய செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா வியானா பேச நிறைய விஷயத்தை வந்து கட் பண்ணிட்டாங்க. லைவ்ல நிறைய நடந்தது. ஸோ நிறைய மொக்க வாங்கினாங்க. எஃப்ஜே போட்டு பொல பொலன்னு பொலந்தான். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எபிசோட்ல மொத்தமாக கட் பண்ணிட்டானுங்க. ஏன்டா இப்படி கட் பண்ணி தூக்கி போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. என்ன ப்ரோ சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பெஸ்ட் ஹோஸ்ட் இந்த பர்ஃபார்மன்ஸ் இதை சொல்றது மட்டும் தான் இன்னைக்கான எபிசோடாவே இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல தான் டோட்டல் சம்பவமே இருந்தது. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிடும், கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ என்னென்ன விஷயம்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, லைவ்ல நிறைய விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் டீடைல்டாக பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதில் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸ்டார்டிங்ல எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே தீபக், மஞ்சரி, அப்புறம் பிரியங்கா இவங்க மூணு பேரையும் அடிச்சு பத்தி விட்டாங்க. எதுக்காக இவங்களை பத்தி விட்டாங்கன்னா நீங்க வீட்டுக்குள்ள இருந்து சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் போதும் எல்லாத்தையும் சொல்லிட்டானுங்க. அதாவது எப்படி சொல்றது, இது நீங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றீங்க, நீங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, உங்களுக்கு இந்த கெட்ட பேர் இருக்கு, உங்களுக்கு இந்த பட்ட பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி மொத்தத்தையும் போட்டு வச்சிட்டானுங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னடா மொத்தத்தையும் சொல்லிட்டீங்க, கிட்டத்தட்ட வெளியே போய் பார்த்தா உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்குமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அப்படியே போட்டு உடச்சிட்டாங்க. பார்வதிக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு வெளியே நம்ம பேர் ரொம்ப கெட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கிளீனாக தெரிஞ்சு போச்சு. அப்புறம் போனதுக்கு அப்புறம்லாம் ரொம்பவே அழுதாங்க, என்னடா இது அனுப்பிச்சு விட்டாங்களே, நல்ல ஒரு மாதிரி ரேப்போ கிரியேட் ஆச்சு, அவங்கள போய் அனுப்பிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதாங்க. அதை வந்து எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க அழுவும் போது ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணாங்க, இந்த கமருதீன் மேட்ரு. அதாவது கமருதீன் வந்து நம்ம கமருதீனை பத்தி தப்பா பேசுனாங்களே, அது வந்து கோவத்தில் பேசிட்டாங்களாம். அதாவது அவர் வந்து தப்பா தொடலையா கமருதீன், அவங்களுக்கு ஒரு கோவம் வந்து தான் அந்த கோவத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு அலிகேஷனை போட்டு வைப்போமே, இந்த மாதிரி தப்பா தொட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை போட்டு வைப்போமே அப்படின்னு போட்டு வச்சாங்களா. அது அவங்க வாயிலே ஒத்துக்கிறாங்க. ஏன்டா அது எபிசோட்ல கட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது பகிரங்க குற்றச்சாட்டு, அது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் எபிசோட்ல மொத்தமாக கட் பண்ணிட்டானுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் டேரக்டா பார்த்தீங்கன்னா இந்த பெஸ்ட் ஹோஸ்ட் இந்த டாஸ்கில் தான் போனாங்க. இந்த டாஸ்க்ல வந்து கண்டிப்பா பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்றது தெரியும். முதல்ல என்ன பண்றாரு, பெஸ்ட் யாரை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே மொத்த பேரும் ஓடி வந்து பார்வதி பார்வதின்னானுங்களே. டேய் என்னடா கொடுமை இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனக்கு என்ன புரியலனா, நீ பார்வதி வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, போன வாரம் இதுக்கு முன்னாடி பஜாரே அந்த பார்வதி இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, மனுஷியா மாறி இருக்காங்க. ஸோ அதனால பார்வதிக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறேன். மொத்த பேர் இப்படி தான் வந்து கொடுத்தானுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அது யார் ஆரம்பிச்சு வச்சதுன்னா நடிப்பு அரக்கி இருக்காங்களே வியானா. ஸோ அந்த அரக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சது. இந்த மாதிரி வந்து பார்வதி வந்து நல்லா பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி இந்த வாரத்தோட இந்த வாரம் பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு விட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு எனக்கு ஒன்று புரியுதா இல்லையானே தெரியல. ஒருத்தவங்க ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறானுங்க. ஓகே வியானா சொல்ற பாயிண்ட் கரெக்டா இருக்குல்ல, அப்ப நம்மளும் போய் அதே சொல்லிடுவோம். அடுத்தடுத்து வரவனுங்க எல்லாம் பாரு பாரு பாருன்னு சொல்லிட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு சபரி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேர் பேசினாங்களே, உண்மையிலே வேலிடான பாயிண்ட் அதுதான். அங்க சுபிக்ஷா வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கு அந்த பொண்ணு. ஸோ சுபிக்ஷா மட்டும் இல்லை, நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க. அதுல பெஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா சுபிக்ஷா சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் டாஸ்க்ல இன்வால்வ் ஆயிருந்து அவ்வளோ வேலை செஞ்சது ரூம் சர்வீஸா. ஸோ அதுல போய் ஒவ்வொரு தடவையும் ஆர்டர் எடுக்கும் போது எல்லாத்தையும் அந்த பொண்ணு பண்ணிட்டு இருந்தது. ஆனா அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அப்படியே தவிர்த்துட்டானுங்க. ஏன்னா இங்க பார்வதி அந்த பொண்ணுக்கே பார்த்தீங்கன்னா பார்வதி தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தோணுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு தவிர்த்திருக்கானுங்கன்னு பாருங்க. ஸோ இதுல வந்து எப்படி சொல்றது, இவனுங்களாம் மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த டாஸ்க் என்னது, பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்யறதாகட்டும், இந்த டாஸ்க்லேயே ஆகட்டும், எல்லாத்துலையும் யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணது அப்படின்ற கேள்வி தான். ஸோ அப்படின்னும் போது பெஸ்ட்டான யார் சொல்லணும், யார் ஃபுல்லாக பண்ணாங்களோ அவங்க தானே. அதை விட 4 வாரமாக ஒருத்தவங்க வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யல, இந்த வாரம் கொஞ்சம் வேலை செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம், அவங்கள நாங்கள் ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் பர்ஃபார்மர்னு தூக்கி குத்துட்டானுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அப்போ உண்மையிலே அந்த பொண்ணு கஷ்டப்பட்டிருக்கடா, நாள் ஃபுல்லாக எல்லா நாளும் 3 நாளாக உழைச்சிருக்கடா, அந்த பொண்ணை ஏன்டா சொல்ல அப்படின்ற மாதிரி சபரி உண்மையிலே இந்த இடத்துல எடுத்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, உண்மையிலே பக்கா ஸ்டாண்டுங்க. அவர் சொன்னது தான் கரெக்டான ஒரு ஒப்பீனியனு. ஏன்னா அங்கே இது சுபிக்ஷா வேலை செஞ்சிருக்கு, அவரே சொன்னார் பார்வதி இவங்களாம் நல்லா தான் பண்ணாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஃபுல்லாக பண்ணது அங்கே சுபிக்ஷா தான், அதனால நான் சுபிக்ஷா சொல்கிறேன் அப்படின்னு நம்ம சபரி சொன்னாப்புல. எஃப்ஜேவும் கிட்டத்தட்ட சுபிக்ஷா 2-3 பேர் தாங்க சொன்னாங்க, அதில் 2 பேர் தான் சுபிக்ஷா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து மற்றவங்களுக்குலாம் கண்ணே தெரியலையா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சுத்தமாக புரியலங்க. விஜய் சேதுபதி சார் தயவு செஞ்சு இந்த வீக்கெண்ட் எபிசோட் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சோ, நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்டீங்க, அது வேற விஷயம். ஏன்னா எப்படி தான் இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் எப்படி தான் சூஸ் பண்ணுறீங்க, எந்த பேசிஸில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத ஒரு கேள்வியை இந்த வாரம் தான் விட்டீங்க, ஏன்னா எடுத்து முடிச்சிட்டு இருப்பீங்க. அடுத்த வாரமாவது தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க. இது வந்து இப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மாட்டமா போகுதுங்க. இங்க வந்து பார்வதி வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்காங்களா, வாய்ஸை கம்மி பண்ணிருக்காங்களா, கொஞ்சம் திருந்தி இருக்காங்களா, அதனால தூக்கி பெஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுத்துட்டானுங்களா, என்னடா உங்க போங்கு அப்படின்ற மாதிரி. இதை வாங்கணும்னு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து விடுங்கள் அப்படின்ற மாதிரி பாவ மன்னிப்புலாம் கேட்குறாங்க. ஏமா சூப்பர்மா பார்வதி, நல்லா உனக்கு வந்து எப்படி சொல்றது, அதாவது இப்போ ஒரு இவ்வளோ நாள் பண்ணது பர்ஃபார்மன்ஸ் இல்லை, இன்னைக்கு பண்ண பத்தியா அதுதான் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்தது. எனிவேஸ் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சியில் போட்டியில் நீங்கள் பங்கெடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க கூடயே பார்த்தீங்கன்னா 4 பேர், டோட்டலாக 4 பேர். அதில் பார்வதி அப்புறம் திவ்யா அவங்களும் இருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சபரி அப்புறம் பிரவீன், இவங்க 4 பேரும் தான் கேப்டன்சி டாஸ்க்கில் வந்து பங்கெடுத்துக்க போகிறாங்க. பிரவீன் தான் பங்கெடுத்துக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் இப்போ இந்த 4 பேர் தான் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்காங்க கேப்டன்சி டாஸ்க்கில் பங்கெடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயினான டாபிக் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லணும்ல. இந்த இடத்துல தாங்க வியானா வியானான்னு சொல்லிட்டு நடிப்பு அரக்கின்னு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள இருக்காங்களே வந்தாங்க, கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. ஒரு சாம்பார் வச்சேன்னா அது சாம்பார் வச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சாம்பாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல குக்கரை வச்சேன், அதில் வந்து தண்ணியை ஊற்றுனேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பருப்பை போட்டேன், அதை வேக வச்சேன், அது வெந்து விசில் வந்ததுல ரெண்டாவது விசிலில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணேன், ரெண்டாவது விசில் வந்து கேஸ் சிம்மில் வச்சேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா க்ளீனாக அந்த செய்முறை விளக்கத்தை தான் சொல்லுவாங்களே தவிர ஸ்ட்ரைட்டாக சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்கில் நடந்த மொத்தத்தையும் சொல்லிட்டாங்க. என்னோட உழைப்பு, நான் எவ்வளோ இது பண்ணேன், என்னை வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து அசிங்கமாக திட்டாங்க, அதாவது என்ன மனசு கோடுற மாதிரி தவறான வார்த்தைகள் திட்டாங்க, அந்த வார்த்தையை கூட நான் சொல்ல விரும்பல அப்படின்னாங்க. சரி என்னடா வார்த்தை என்னடா வார்த்தைன்னு அப்புறம் தான் கேட்டால் தெரியுது. அந்த மாதிரி என்ன தெரியுமா சொல்லியிருக்குது, அதாவது சாண்ட்ரா வந்து ஹெட்டாக இருந்தாங்கல்ல, அந்த ஹெட்லேருந்து அவங்க விலகிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண, நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா திருப்பி வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இல்லை நான் தான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு வந்தீங்க, நான் தான் பார்த்துக்கிறேன்ல, நீ எதுக்கு இங்கே ஆடிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆடிக்கிட்டு இருக்கேன்னு தாங்க கேட்பாங்க. அதாவது அவங்க ஒரு மாதிரி நான் தான் பண்றல அப்படின்னு அவங்க ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, கிரிஞ்சா ஒரு ரியாக்ஷன், அந்த ரியாக்ஷன் கொடுத்தா ஏன் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு தான் கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உடனே தூக்கிட்டாங்க. அது எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, அதெல்லாம் எனக்கு மனசு புண்பட்டுருச்சு அப்படின்றதெல்லாம் எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஷோவில் கட் பண்ணிட்டானுங்க. ஏன்டா இப்படி கட் பண்ணீங்க? அதாவது பார்வதி பேசுறது, திவாகர் பேசுறதுலாம் அவ்வளோ நேரம் போடுறீங்க, ஏன் இந்த உங்களுக்கு என்ன பிரச்சனை? திவாகருக்கு ஃபோக்கஸ் கொடுக்கணுமா? அங்கே வியானா பேசுறது ஏன் கட் பண்ணீங்க? பேசினா தானே அது கிளியராக வந்தால் தானே மக்களுக்கும் 1 ஹவர் ஷோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணு எவ்வளோ பேசுது அப்படி. செம்ம தெளிவாக பேசுவாங்க, ஃப்ளோவாக பேசுவாங்க, தமிழ் வந்து திக்கவே திக்காது. அங்கே தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி போடும்போது தான் தெரியும், ஓ இந்த பொண்ணுக்கு அப்போ எல்லாமே பேச வருது. இப்போ வியானா என்ன தெரியுமா சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, என்னோட பாடி லாங்குவேஜே அதான், என்னோட கேரக்டரே அதான் அப்படின்ற மாதிரி தானே பேசுவாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க, அதாவது எஃப்ஜே போட்டு பொல பொலன்னு பொழந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எஃப்ஜேக்கு வந்து பிபாக்ஸ் பண்ற டேலண்ட் இருக்கு, அந்த மாதிரி சில பேர் டான்ஸ் ஆடுவாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னோட ஆக்டிங்கை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு வர்றது எதுவோ அதுதானே காமிக்க முடியும் அப்படின்றாங்க. அப்போ உனக்கு வர்றது இந்த கிரிஞ்சி பண்றதா இந்த ஆசினி மாதிரி, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காப்பி ஆசினி இல்லை, ஆசினியோட ஃபர்ஸ்ட் காப்பி தான் நீ. ஸோ அந்த மாதிரி தான் நீ நடந்துகிட்டு இருக்க. இது ஒரு ரியாக்ஷனு. இதுக்கு வேற பார்த்தீங்கன்னா வெளியில எவ்வளோ பேமெண்ட் கொடுத்துட்டு போனாங்கன்னு தெரியலங்க. மொத்த பேரும் ஐயோயோ என்னடா இப்படி முட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த ரியாக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா புகழ்றானுங்க. இவனுங்க என்ன பண்றானுங்க, இதை வந்து கியூட்டு அப்படின்ற மாதிரி மக்களை நம்ப வைக்கணும்னு நினைக்கிறானுங்க. பைத்தியக்காரனுங்களா, நீங்க தான் நம்பிக்கிட்டு இருக்கணும், அது கியூட் அது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்ல செம்ம எரிச்சலா இருக்குங்க. எனிவேஸ் அவங்க வன்மத்தை புல்லாங்க பார்த்தீங்கன்னா கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டாங்க. ஸோ அவன் ஊற்றிட்டு போனதுக்கப்புறம் எஃப்ஜே வந்தான். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த மாதிரி வியானாவை தான் சொல்லியிருந்தான் ஒஸ்ட் பர்ஃபார்மரில். ஸோ அவன் சொல்லும்போது என்ன சொன்னான்னா, ஏமா எஃப்ஜே வியானா நீ வந்து நார்மலாக தான் இருக்க மற்ற டைம்லாம், ஆனால் நீ வந்து ஒரு சமயம் உனக்கு எப்போ ஒரு விஷயம் தேவைப்படுதோ அப்போ மட்டும் ஒரு மாதிரி பண்ணுறல, அது ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, நீ ஃபேக்காக இருக்க அப்படின்னா மூஞ்சிக்கு நேராக பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சிட்டான். அதாவது அதுக்கு சுபிக்ஷா கூட சாட்சி, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சண்டை போடுற பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக பேசுகிற, மற்ற டைமில் மட்டும் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாட்சியை வச்சுக்கிட்டு அவன் சொன்னதுனால வியானா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்ட்டாங்க. என்னடா இவன் இப்படி நோட் பண்ணி அடி அடின்னு அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி சரியான அடிங்க. லைவை பார்த்தவங்களும் தெரிஞ்சிருக்கும். எஃப்ஜே இது வரைக்கும் எஃப்ஜே எத்தனையோ வாட்டி திட்டிருப்போம் நம்ம. முத முறையாக எஃப்ஜேவே பாராட்டி பேசுகிற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சா. ஆக்சுவலாக இங்கே வீட்டில் எப்படி தெரியுமா இருக்குது, வியானா, பார்வதி, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, விக்கல் விக்ரம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு மெர்ஜாக இருக்காங்க. பார்வதியில் பார்வதி அன்கோ இருக்குல்ல, பார்வதி அப்புறம் கமருதீன் திவாகர், இந்த பார்வதி அன்கோல வியானா போய் அஃபிஷியலாக ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் வேணும். அதனால அடைக்கலத்துக்கு எங்கே போயிருக்காங்கன்னா ஏன்னா வியானா பொறுத்தவரைக்கும் போல்டாக ஒரு விஷயத்தை எதிர்த்து பேச தில் இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை தூண்டி விட்டு அடுத்தவங்களோட ஒரு பிரச்சனையில் போய் இன்வால்வ் ஆகி அப்படி தான் பேசுவாங்களே தவிர ஒரு விஷயத்தை ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சாக பேசுறதுக்கு ஒரு எப்படி சொல்ல, அது ஒரு பயம் தானே வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால என்ன பண்ணுறது, இன்னொருத்தவங்களை சப்போர்ட்டுக்கு தேடி சப்போர்ட் வச்சு பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் பார்வதி பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், மற்றவங்க பிரச்சனையெல்லாம் கேட்குறாங்க. கனி ஒரு பிரச்சனை பண்ணால் இப்போ கேட்பாங்க, சாண்ட்ரா ஒரு பிரச்சனை பண்ணால் கேட்குறாங்க, மற்றவங்க பிரச்சனை சபரி ஒரு பிரச்சனை பண்ணால் கேட்குறாங்க. ஏன் பார்வதி பண்ணுற பிரச்சனையை கேட்கல? பார்வதி அப்படியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் எந்த தப்புமே பண்ணல, ஏன் பார்வதி பண்ணுறதை கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா கேட்டால் பார்வதி திருப்பி அடிப்பாங்க. பார்வதி அடிக்கிற அடியெல்லாம் வேணாலும் தாங்கவே முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, அவனுங்கெல்லாம் அடி இது இது பண்ணுறதை விட, அதாவது ஒரு ஒருத்தனா அவனுங்களை வந்து ஈஸியாக அடிச்சுக்கலாம் பார்வதி வச்சுட்டு. இதுவே பார்வதி எதுனா மொத்த பெரிய ஆல்ரெடி அடிச்சுக்குது, நம்மளே சேர்த்து போட்டு அடிச்சிடும் அப்படின்ற பயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னைக்கு ஏற்றி விட்டாங்களே, எம்மா என்ன மாதிரி ஏற்றி விடுறாங்க, பயங்கரமாக கொளுத்தி போடுறாங்க. பார்வதி நீ கேளு நீ கேளு, நான் அந்த டாபிக் அடுத்து வரேன். எனிவேஸ் இந்த மேட்டர் வந்து முடியுதா?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் எஃப்ஜேவும் சொல்கிறாங்க. இதில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்க வன்மத்தை மாறி மாறி கொட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சாண்ட்ராவை தான் எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவங்க பண்ணது சீக்ரெட் டாஸ்க்கு, அது அவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ அப்படின்னும் போது அவங்க மற்றவங்க சொல்கிற பாயிண்ட் கரெக்ட் தான். இந்த மாதிரி டாஸ்க்கு கெடுத்துட்டீங்க, எதுக்கு வந்து அங்கே தும்முனீங்க, எல்லாம் தும்முன தான் ஒரு பிரச்சனை. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. அதே மாதிரி எஃப்ஜே வேலை செய்யலன்ட்டாங்க. அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் பார்த்தேன் எஃப்ஜே வேலை தான் செஞ்சான். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒஸ்ட்டாலாம் அவன் வேலை செய்யாமலாம் இல்லை, வேலை செஞ்சுட்டு தான் இருந்தான். ஸோ இவங்களுக்கு வந்து ஓகே வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்ற போது எஃப்ஜே தூக்கி குத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் கோ வியானா இந்த டீம் அப்படி இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே இதில் பண்ணுது. அதாவது ஆப்போசிட்ல டீம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா டீமாக வயல்கார்டு வந்து ஒரு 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 டீமாக தான் இருக்காங்க. பிரஜன், சாண்ட்ரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ், இவங்களாம் ஒரு டீமில் தான் இருக்காங்க. மேபி இப்போ எஃப்ஜே கூட வச்சுப்போமே அதில். ஸோ இவங்களாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த சைடில் வியானா இருக்காங்களே, அவங்க மட்டும் இண்டிவிஜுவலாக ஆடுறாங்கன்னு மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. இண்டிவிஜுவலாக ஆடுற நீனு ஆக்சுவலாக எவ்வளோ பேக்கப்பு பார்வதி இருக்கு, கூட கூட பார்த்தீங்கன்னா கமுர்தீன், அதாவது ஒருத்தவங்க இவங்க டிசைட் பண்ணுறாங்களே அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. பக்கா டீம் அப்பாக விளையாடிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வியானா இண்டிவிஜுவல் பிளேயர்னு சுற்றிட்டு சுத்தாதமா, உனக்கு முட்டு கொடுக்குறவனுங்கன்னா சொல்லலாம். வியானா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எங்கள் தலைவி வந்து எப்பவுமே சிங்கிளாக தாண்டா வரும் அப்படின்ற மாதிரி என்ன வேணா பேசலாம். ஆனால் நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஒர்க் தான் வியானா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க வந்து தனியாக ஒரு பிரச்சனைக்கு போக மாட்டாங்க. அது ஏன்னு உங்களுக்கு அடுத்து வரும். ஆக்சுவலாக பிரஜன் மேட்டர் இருக்குல்ல, இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பிரஜன் இது அவங்க பேர் வந்து பார்வதி போய் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பிரஜன் மேலே நான் கையை போட்டேன், அவர் வந்து கையை தட்டி விட்டாரு, கை எனக்கு வலிக்குது, எனக்கு வந்து ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வயலன்ஸ், ஒரு அட்டாக் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவங்க எனக்கு கை வலிக்குது அப்படின்ற மாதிரி டேரக்டா சொல்றாங்க. ஸோ அது சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஓகேங்களா. ஆனா அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, நீ எதுக்கு என் மேல கையை போடுற அப்படின்றதான். இதுல சுத்தி வளைச்ச ஒரு அது இதுன்னு பேசிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு என் மேல கையை போடுற, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு, நான் ஒரு ரெஸ்பெக்டடா இருந்திருக்கேன். ஸோ அப்படின்னும் போது எனக்கு என் மேல கையை போட்டனா நீ என்ன பண்ண நினைக்கிற, நீ வந்து அண்ணனா இது எப்படி சொல்ற, ஒரு தங்கச்சியா நினைச்சு போடு, என்ன வேணா பண்ணு, ஆனா நீ போடுறது அவருக்கு விருப்பம் இல்லை. ஆக்சுவலா வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் பிரஜனுக்கும் முட்டிக்கிட்டு தான் இருக்கு. அப்போ நீ என்ன ட்ரை பண்ற? ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணா யாரை வேணா ஸ்டாம்ப் பண்ணுவாங்க, என்ன வேணா சொல்லி ஸ்டாம்ப் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது பார்வதி கிட்டலாம் பிரஜன் வந்து ஆக்சுவலாக நிறைய பேர் நினைக்கலாம், என்ன ப்ரோ பிரஜன் வந்து அப்படி பேசுறாரு, அதாவது பார்வதி வந்து ஏதோ பிரஜனை கரெக்ட் பண்ற மாதிரி. அப்படி இல்லை. அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா ஆக்சுவலாக பிரஜன் பேசுற ஆட்டிடியூட் வேணா தப்பா இருக்கலாம், மேட்டர் தப்பு கிடையாது. ஏன்னா இங்க என்ன விஷயம்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்வதி நம்மளை எப்படி வேணா திருப்பி விட்டுருமோ, ஏன்னா கமருதீனை ஈஸியாக குத்தி விட்டுருச்சுங்க, இந்த மாதிரி நாளைக்கு பிரச்சனை ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் வந்து ஆப்வியஸாக இருக்கும். ஆக்சுவலாக வெளியிலேருந்து பார்த்துட்டு போனால் நிறைய பேருக்கு இருக்கிறது தப்பே கிடையாது. இப்போ கை போட்டு ஜாலியாக பேசிட்டு இருப்பேன், நாளைக்கு நான் உன் கையை தொட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா என்ன பண்றது? ஸோ இப்போ வந்து அடிச்சேன்னு சொல்லிட்டு தட்டி விட்டேன்னு சொல்றேன், நாளைக்கு உன் கை மேலே வச்சு பொறுமையாக எடுத்தேன்னா என் கையை லைட்டாக தடவிட்டார் அவரு அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகுது? ஆக்சுவலாக பிரச்சனை தான் இல்லை கும்மு கும்முன்னு கும்முவாங்க. அதனால தான் அவர் அப்பயே பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுருக்காரு, அது அங்கேயே சொல்லியிருக்காரு, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. இப்போ இங்கே வந்து அது என்ன பண்றாங்க, இவர் வயலன்ஸ் பண்றாரு, என்னை வந்து தாக்கிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்வதி ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறாங்க. அவங்க அடிச்ச பாலே திருப்பி அவங்க மூஞ்சில திருப்பி அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
நீ வந்து இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணுவ, நீ வந்து உன் புருஷனை சைட், அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக தான் பார்வதி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சைட் அடிக்கிற அந்த மேட்டரை. ஆனால் தூக்கி இதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபியூலை போட்டு இவங்களும் சேர்த்து அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், அப்போ அவர் சந்தேகப்படுறது கரெக்டு தானே அப்படின்ற மீனிங்கில் தான் உங்களுக்கு கொண்டு போயிட்டாங்க. கடைசியில் கொண்டு போய் இதை பாரு, நீ வந்து எனக்கு அக்காவும் இருக்கணும் தங்கச்சியாவும் இருக்கணும், ஓகேவா, தயவு செஞ்சு என் பக்கத்தில் வராத, என்னை வந்து உற்று அப்படின்னு மாதிரி முட்டி போட்டு கெஞ்சிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு வார்னிங்காக தான் இது கொடுத்துருக்காருன்னு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. அவரோட நான் திருப்பி சொல்கிறேன், அவரோட ஆட்டிடியூட் தப்பு, அவர் பேசுகிற விதம் வேணா தப்பா இருக்கல, ஆனால் மேட்டர் கரெக்டு. பார்வதியை பக்கத்தில் வர வேணான்றாரு. நீ வந்து என்ன கண்டென்ட் பண்ணுவேன்னு தெரியும். இந்த கூமுட்டை இது மக்ருதீன், இது கம்ருதீன்ல சரி, மக்ருதீனே வருதுங்க ட்விட்டரில் பார்த்து பார்த்து. எனிவேஸ், கமருதீன் மாதிரி எல்லாரும் இருக்க முடியாதுல்ல. என்னதான் பண்ணாலும் சரி, உன்னை அது வந்து கோவத்தில் டேரெக்டாக உன் மேலே ஒரு அலிகேஷன் வச்சிருக்கு. இன்னைக்கு பார்வதி அவங்களே சொல்றாங்க, ஒரு கோவத்தில் நான் இந்த கோவத்தில் தான் திவாகர்கிட்ட அந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கோவத்தில் எப்படி வேணா யாரை வேணா இப்போ மாட்டி விடலாம். அதாவது அது யோசிக்கவே இல்லை பாருங்க. நம்ம கூட இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்த ஒருத்தனாச்சு, அவன் நல்லவனோ கெட்டவனோ, எனக்கு தெரிஞ்சு கமருதீன் வந்து அவ்வளோ பேடாலாம் பார்வதிட்ட அன்னைக்கு வந்து சண்டை போடல, லைட்டாக ஒரு சின்ன சண்டை வந்தது. அதுக்கோசம் நீ ஒன்னே அகேன்ஸ்டா அவன் மேலே எப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிற, என்னை தப்பா தொட்டுட்டான்னு சொல்ற நீ, நாளைக்கு வேற ஏதாவது சொன்னா என்ன இவ்வளோ கேமரா இருக்கும் போது அவன் தப்பிச்சிட்டான், கேமரா இல்லைன்னா என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்படிப்பட்ட கேரக்டர்கிட்ட இப்படி தாங்க இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பிரசன்ட் பண்ணது தப்பு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா அவர் வந்து சேஃப்டியாக இருக்கணும்னு நினைக்கிறாரு, உங்ககிட்டலாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும்னு நினைக்கிறாரு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தப்பாக கூட தெரியல, என்ன ப்ரோ அது ஆனலக மாதிரி அவன் வந்து பில்டப் அப்படி இல்லை ப்ரோ மேட்ரு. ஆனலக மாதிரி பில்டு பிரசன்ட் பண்ற ஆட்டிடியூட் தப்பு, அவர் பேசுற விதம் தப்புன்னு சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா இந்த மேட்டர்ல வந்து ஒரு சேஃபா இருக்கணும்னு நினைக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்ற மாதிரி தோணல. ஏன்னா பார்வதி இவ்வளவு நாள் நடந்துகிட்ட விதம் அந்த மாதிரி, அவங்க எப்படி வேணா எப்போ வேணா எதை வேணா திருப்புவாங்க. ஸோ இப்போ திருப்புனாங்களே, இவர் தட்டி கையை விட்டு, நீ தான் கையை வச்சிருக்க, நீ கையை வச்சது தப்பு. ஸோ கையை அவர் பிடிக்கல, ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ரேப்போ இல்லை, நீ எதுக்கு அப்படியே ஷோல்டர்ல கையை வைக்கணும்? கையை வச்சுன்னா தட்டி விட்டுருக்காரு, ஆமா பிடிக்கல தட்டி விட்டாரு, அவள் தான் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் டைம் கையை வைக்காத, நீ கையை வச்சா தான் திருப்பி தட்ட போற. இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் பண்ணாதீங்கன்னு ஏன் சொல்ற? அப்போ நெக்ஸ்ட் டைம் போய் திருப்பி கையை வைப்பியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ நெக்ஸ்ட் டைம் நீ கையை வைக்கணும்னு அப்போ நினப்பு இருக்கிறதுனால தான் திருப்பி சொல்றேன். இது எப்படி வேணா கேள்வி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே போகலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை இவர் வந்து டேரெக்டாக திருப்பி அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்றாங்க, வியானா உட்காந்து பார்வதி எப்படி உன்னோட நேஷனல் டெலிவிஷனை உன்னோட கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஸோ இதெல்லாம் நீ விடவே கூடாது, நீ வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி கொளுத்தி கொளுத்தி போடுறாங்க. பார்வதி ஒன்று இல்லை இல்லை நான் இதெல்லாம் எதுக்கு கேட்டுக்கிட்டேன், நம்ம யாருன்னு நமக்கு தெரியும், ஒருத்தனுக்காக பிறந்த ஒருத்தி நான். அந்த டைலாக் எம்மா தாயே, அந்த ஒருத்தன் யாருன்னு தெரில, தயவு செஞ்சு சொல்றேன் அந்த டைலாக்கை மாத்திருமா முடியலமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் பார்வதி இந்த மாதிரி டைலாக்லாம் பேசுறாங்க. ஆனால் போய் கேட்கல, ஏன் சொல்லுங்க, கேட்டால் இவங்க தான் பல்பு வாங்குவாங்க. ஸோ இவங்களை ஏற்றி விடுறாங்க சுபிக்ஷா. பார்வதி வந்து போக மாட்டேன்னு சொன்னோடனே உடனே சாரி சுபிக்ஷா நம்ம வியானா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வியானா ஏற்றி இது சுபிக்ஷா ஏற்றி விட்டாங்க. சுபிக்ஷா போய் கேட்டாங்க இந்த மாதிரி, ஆனால் எல்லாரையும் சொல்கிறது தப்பு தானே? இல்லைம்மா நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணல, ஆக்சுவலாக நான் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சது தான், ஆனால் எல்லாரையும்ன்ற வார்த்தை வந்தது ஓகே வந்துடக்கூடாதான், ஆனால் நான் மென்ஷன் பண்ணணும் இது. அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் சுபிக்ஷாக்கு ஒரு விஷயம் ரிவீல் ஆகுது. இந்த மேட்ரு, அதாவது சைட் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சாண்ட்ரா அப்பயே செருப்பால் அடிச்சிருவோன்னு சொல்லியிருக்காங்க. செருப்பால் அடிச்சிருவோன்னு டேரெக்டாக சொல்லி ஒரு விஷயத்தை முடிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அப்பயே அவங்க அக்ரெசிவாக தானே சொல்லியிருக்காங்க, ஃபன்னாக சொல்லி செருப்பால் அடிப்பேன், திருப்பியும் கூப்பிட்டு செருப்பால் அடிப்பேன் ரெண்டு வாட்டி வேற சொல்லியிருக்காங்களா. ஸோ இந்த மேட்டரை கேட்டதுக்கு அப்புறம் தான் சுபிக்ஷாக்கு தெரிஞ்சிருக்கு, ஓகே அப்ப பார்வதி ஆல்ரெடி பல்பு வாங்கிட்டு தான் வந்திருக்கு. அப்ப திருப்பியும் போய் அவர்கிட்ட ட்ரை பண்ணுதுன்னா அது தப்பான விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சுபிக்ஷாக்கும் அதுக்கப்புறம் தான் புரியுது. என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதி ஆடுற கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அது வந்து யாராலையும் கெஸ் பண்ணவே முடியாது. எப்போ வேணா எப்படி வேணா திருப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு கோவம் வந்துட்டா யாரை வேணா என்ன வேணா பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கும் ஒரு ஃபேஸ் வந்து மாறி இருக்கு. அதாவது எப்படி சொல்றது, இந்த வீக் ஃபுல்லாக டாஸ்க் வந்து கொஞ்சம் நல்லா ஆனதுனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே பார்வதி கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது நம்பாதீங்க பாஸ். கண்டிப்பா எப்போ வேணா நாகப்பாம்பு திரும்பி படம் எடுத்து ஒரு கொத்து கொத்த தான் போகுது. அந்த கொத்துல சிக்கிறவங்களாம் செத்தாண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு சாட்டர்டே சண்டே எபிசோட் எடுத்து முடிச்சிட்டானுங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த எபிசோட்ல சாட்டர்டே எபிசோட்ல ஆல்ரெடி சொன்ன மாதிரி துஷார் எவிக்ட் ஆயிட்டாரு. சண்டே எபிசோட்ல யாருன்னு நாளைக்கு சொல்றேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.